ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Home vlog. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு ஒரு Sunday vlog தான் பார்க்க போறோம். அதுவும் வந்து இன்னைக்கு என்னோட வீடியோஸ்ல வந்து என்னோட குட்டீஸ் ரெண்டு பேருமே வந்து இருக்க போறாங்க. கொஞ்சம் ஃபன்ஃபுல்லாகவும் இருக்கும் அண்ட் கூடவே குட்டி குட்டி டிப்ஸும் இருக்கும். சரி வாங்க இப்போ கிச்சனுக்குள்ள போகலாம். இப்போ வந்துட்டு ஃபர்ஸ்ட் இட்லிக்கு தான் அரிசி ஊற வைக்க போறேன். நான் வந்து மிக்சியில் அரைக்க போறேன். அதனால ரெண்டே ரெண்டு கிளாஸ் மட்டும் தான் அரைக்க போறேன். நீங்க பேச்சுலராக இருக்கீங்க, இல்லை நீங்க எங்கேயாவது ஊருக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம எப்படி வந்து கிரைண்டரில் அரைக்கிறோமோ அதே மாதிரி தான் இட்லி வரும், எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. ஸோ அதை நான் உங்களுக்கு வீடியோட எண்ணில் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ நான் வந்து இன்னைக்கு எடுத்திருக்க அரிசி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எனக்கு கொடுத்து விட்டாங்க. பாண்டிச்சேரியில் வந்து கவர்மெண்ட் கொடுக்குற அரிசி தான் வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. பட் இதில் தான் நான் வந்து இன்னைக்கு வந்து இட்லி ஊற வச்சிருக்கேன். எப்படி வந்து அரைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். வேற எந்த அரிசி, இட்லி அரிசி எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. இதுல தான் வந்து ரெண்டு கிளாஸ் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து ஒரே நாளுக்கு மட்டும் மாவு போதும் அப்படின்னா நீங்க இதை வந்து ஒரு கிளாஸா வந்து குறைச்சிக்கோங்க, கரெக்டா இருக்கும். நீங்க எங்கேயாவது வெளியே போறீங்க, ஆனா வந்து வெளியே மாவு வாங்க பிடிக்கலன்னா நீங்க இந்த மாதிரி வந்து ஒரு கிளாஸ்க்குள்ள மட்டும் உடனே போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்துட்டு எனக்கு என்னைக்காவது உடம்பு முடியல அப்படின்னா வந்து இந்த மாதிரி மிக்சியில தான் வந்து மாவு அரைச்சிப்பேன். ரெண்டு நாளுக்கு வரும். அது மட்டும் இல்லாம மில்லட்ஸ்லாம் வந்து நான் நிறைய யூஸ் பண்ணுவேன் அப்படின்றதால கிரைண்டர்ல மாவு அரைச்சி வச்சிட்டேன்னா கண்டிப்பா வந்து அதை தான் டெய்லி யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து மிக்சியில வந்து ரெண்டு மூணு நாளுக்கு வந்து இந்த மாதிரி மாவு அரைச்சிட்டு மீதி இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மில்லட்ஸ் யூஸ் பண்ணிப்பேன். அந்த வீக் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு வந்து ஒரு ஹாஃப் கிளாஸ் வந்து உளுந்து போட்டிருக்கேன். நம்ம மிக்சியில அரைக்கிறதால உளுந்து கொஞ்சம் அதிகமா போடுற மாதிரி தான் இருக்கும். லேடிஸ் நம்ம இந்த மாதிரி கிச்சன்லயும் ஹால்லையும் குழந்தைங்களை பாத்துக்கிறதுலயும் சமைக்கிறதுலயும் இந்த மாதிரி எல்லா ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ்லயும் வந்து பிஸி ஆயிடும் போது டெய்லி இந்த வாட்டர் இன்டேக்கை வந்து மறந்துடுறோம் இல்லையா? ஸோ எந்த இடத்துல நம்ம அதிகமாக இருக்கிறோமோ, மேபி கிச்சனில் இல்லை ஹாலில் அந்த மாதிரி எங்கே கிராஸ் பண்ணி அடிக்கடி போயிட்டு இருக்கோமோ அந்த இடத்துல வந்து உங்களுக்குன்னு ஒரு தனி வந்து ஜார் வச்சுக்கோங்க, ஜக் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில் அந்த மாதிரி. ஸோ அதை வந்து போகும்போதெல்லாம் எடுத்து குடிச்சிக்கிட்டே இருங்க. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம பாடியை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் என்னடா ஒரு கொடுமை அப்படின்ற மாதிரி தான் அன்னைக்கு சண்டே இருந்தது. ஏன்னா வந்து நாங்கள் மோஸ்ட் ஆஃப் the Sunday வந்து நான்வெஜ் இல்லாம கண்டிப்பா போகாது. நாங்க வந்து இந்த புரட்டாசி விரதம்லாம் இருக்க மாட்டோம். சாட்டர்டேஸ் மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருப்போம், அவ்வளோதான். பட் மற்ற டேஸ்லலாம் வந்து சாப்பிட்ருவோம். பட் இன்னைக்கு வந்து நான் தான் வெஜிடபிள்ஸ் நிறையா இருக்கு, வெஜ்ஜே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ எல்லாருமே வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்க. அதனால வந்து செஞ்சுட்டு என்னன்னா வந்து வெண்டைக்காய் வந்து நிறையா இருந்ததால வெண்டைக்காய் பொரியல் பண்ணிட்டு சாம்பார் வச்சிடலாம் சௌ சௌ அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இருக்கிற காய் எல்லாமே காலி பண்ணிட்டு இந்த வீக்ல கூட நான் நான்வெஜ் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னதால எல்லாருக்கும் ஓகே. சரி ஓகே பழசை வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஏன் நான்வெஜ் வாங்கி சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பிளானு. வெண்டைக்காய் எப்பயுமே வந்து நான் சமைக்க போறேன்னா முன்னாடி நாளே வந்து வாஷ் பண்ணி வச்சிருவேன். நல்லா மூடி போட்டு ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்தில் வச்சுட்டோம்னா நல்லா தண்ணிலாம் ட்ரைன் ஆகி நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது நல்லா ட்ரையாக இருக்கும். ஸோ அப்போ எடுத்து கட் பண்ணி சமைச்சோன்னா நமக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து இந்த பிசு பிசுப்புக்காகவே வந்து இதை சாப்பிடாம சமைக்காம இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி கீரை கூட வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே வாஷ் பண்ணி அழகாக இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்க பாத்திரத்தில் வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக நெக்ஸ்ட் டே சமைக்கிறதுக்கு ஈஸியாக ஈஸியாக இருக்கும். நான் வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து டைம் கிடச்சதுன்னா இப்படி தான் பண்ணுவேன். ஸோ அன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவ் சவ் போட்டு சாம்பார் அண்ட் வந்து வெண்டைக்காய் பொரியல் அண்ட் ஹோம்மேட் பிக்கல் வச்சு அன்னைக்கு லஞ்ச் வந்து சூப்பராக சிம்பிளாக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. பட் மனசுக்குள்ள ஒரு ஃபீல் ஏதோ ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது. அது என்னன்னா தெரியல, சண்டேனா வந்து நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் பழக்கத்தில். இந்த மாதிரி நிறைய நல்ல பழக்கத்தை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேடம் வந்து எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நானும் வரேன் கூட இருக்கமா அப்படின்னு சொன்னாங்க. சார் வந்து எனக்கு அந்த புதினா கொத்தமல்லி அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா இவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டேக்கு இட்லி தோசை அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதினா துவையல் தான் அரைக்க போகிறேன். ஐ மீன் புதினா மட்டும் போட்டு இல்லை, புதினா அதுக்கப்புறம் கருவேப்பிலை அது கூட கொத்தமல்லி இது மூணுமே சேர்த்து தான் எப்பயுமே அரைப்பேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நான் இந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த சட்னி வந்து ரெடி பண்ணனா அது ஒரு வேளைக்கு மட்டும்தான் வரும். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். மெயினாக குட்டீஸ்க்கு வந்து ஃபேவரேட்னு கூட சொல்லலாம். என்னோட பையனுக்கு எந்த வேலை விட்டாலும் செஞ்சிருவாரு. பட் இந்த கிச்சன் வேலை விட்டால் அது என்னவோ தெரியல, பிடிக்கவே மாட்டேங்குது. நீ அப்படி இருக்கக்கூடாதுடா, கண்டிப்பாக அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வளர்த்துட்ருக்கேன். எப்பவுமே ரொம்ப கண்டிஷன் பண்ணிட்டு இருக்கேன், அம்மா இந்த மாதிரி வந்து கொஞ்சிட்டா ரொம்ப பிடிக்கும்ல பசங்களுக்கு. ஸோ அன்னைக்கு வந்து எனக்கு ஹெல்ப்லாம் பண்ணாருன்னு இப்படி தான் கொஞ்சி கொஞ்சம் ஐஸ் வச்சேன். மிக்சியில் அரைக்க போகிற நேரத்துக்கு கரெக்டாக வந்து அவல் கொஞ்சமாக ஊற வச்சுக்கலாம். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு அவல் ஊற வச்சுக்கிட்டேன் அன்னைக்கு. ஸோ வந்து உளுந்து போட்டு எப்பயும் போல் நம்ம கிரைண்டரில் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி உளுந்து தனியாக அரிசி தனியாக தான் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அரிசி அரைக்கும் போது இந்த ஊற வச்ச உளுந்தை வந்து அது அரிசி கூட சேர்த்து அரைச்சிக்கணும். நானே இந்த குட்டி கிச்சனில் ஆங்கிள் வச்சு எடுக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபடுவேன். இதில் இவங்க ரெண்டு பேரையும் வேற வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. பட் சொன்னாலும் கேட்கல, நாங்கள் இன்னைக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பட் அது கூட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் ஹிம்சையும் கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். உளுந்து மாவு இந்த மாதிரி நல்லா மழை மழைன்னு சூப்பராக இருக்கணும். அரிசி மாவு லைட்டாக வந்து கொர கொரன்னு இருக்கணும். இந்த மாதிரி வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்தாதான் வந்து இட்லி சூப்பராக வரும். அதே மாதிரி இட்லிக்கு வந்து மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி கட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக இருந்தால் தான் இட்லி நல்லா சூப்பர் சாஃப்டாக வரும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து சின்ன சின்ன விஷயம்தான், அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே நல்லா வரும். அதே மாதிரி கை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அரிசி உளுந்தும் நல்லா மிக்ஸ் ஆகும். அதே மாதிரி நல்லா வந்து புளிச்சும் வரும். ஸோ வந்து கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நேரம் பிரேக்குக்கு அப்புறம் அகெயின் வந்து கிச்சனில் இன்னைக்கு வெஜ் தானே சமைச்சோம். ஸோ பெருசாக எதுவும் க்ளீனிங் ஒர்க்லாம் இல்லை. இந்த சீரக பொடி அதுக்கப்புறம் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணுற வேலை இருந்துச்சு. ஸோ அதை வந்து ஃப்ரீ டைமில் பண்ணலாம்னு சொல்லி பண்ணிட்டு இருந்தேன். பாஸ்தா நூடுல்ஸ், மேகி அந்த மாதிரி என்ன ரெடி பண்ணாலும் கொஞ்சமாக அந்த மேகி மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணி குட்டீஸ் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்களேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து பாப்பா கிட்ட சொன்னேன், உனக்கு கையில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான், தெரியாதனமாக நீ கையில் வச்சுட்டுனா சத்தியமாக தாங்க முடியாது, வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். இல்லை சில்லி ஃப்ளேக்ஸ் நான் செஞ்சே தீருவேன், நானும் கூட இருப்பேன், நானும் கற்றுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ ஓகே நான் சொல்லிட்டேன், ஃபைனலாக முடிக்கிற வரைக்கும் ஃபேஸில் எங்கேயும் கை வைக்கக்கூடாது, அதுக்கப்புறம் நல்லா ஒரு two three times hand wash போட்டு வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லி வந்துட்டாங்க. என்னோட கிச்சன்னா நான் கண்டிப்பாக ஆம்லேட்லேருந்து எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுவேன் மோஸ்ட்லி வந்து சில்லி ஃப்ளேக்ஸு. ஸோ எனக்கு நிறையா தேவைப்படும். அது வந்து ஒரு பாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் டூ ஃபிஃப்டி சம்திங் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால எப்பயுமே இதை வந்து வீட்டில் தான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் வீட்டில். ஃபஸ்ட்டு எவ்வளோ சில்லி தேவையோ எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த காம்பெல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த கார்னரில் வந்து கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த சீட்ஸ்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். நல்லா க்ரஷ் பண்ணாலே வந்து ஈஸியாக ரிமூவ் ஆகிடும் சீட்ஸ்லாம். வேறு ஏதாவது ஹெல்ப்புக்கு வந்தாலும் பரவாயில்ல, இந்த காஞ்ச மிளகாவை கட் பண்ணுறதுல ஹெல்ப்புக்கு வந்தது தான் பெரிய பயமே எனக்கு. பட் மேடம்க்கு வந்து பயமே இல்லை, அவங்க வந்து நின்று அசால்ட்டாக எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் போக சொன்னாலும் என் மேலே கோவம் வர, அதனால சரிம்மா நீயும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் அவங்களும் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சீட்ஸ்லாம் தனியாக செப்பரேட் பண்ணி வச்சதுக்கப்புறமா வந்து சில்லிஸை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணிக்கணும். அதாவது கடாயில் வந்து லைட்டாக வறுத்துக்கணும், கரிஞ்சிராமல் வந்து வறுத்துட்டு மிளகாய் நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை மட்டும் போட்டு மிக்சியில் லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த சீட்ஸ் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பரான சில்லி ஃப்ளேக்ஸ் சூப்பராக வந்து கடையில் கிடைக்கிறது போலவே நமக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நைட் வந்து கையோட இந்த புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து அலசி வச்சுட்டோன்னா ஒரு பெரிய வேலை மிச்சமான மாதிரி இருக்கும். காலையில் ஏந்து அப்படியே எடுத்து வதக்கணுமா சட்னி அரைச்சோமான்ற மாதிரி இருக்கும். ஏன்னா எனக்கு இதுக்கு வாஷ் பண்ணுறது தான் அதிக டைம் எடுக்கும், மண் வந்துட்டே இருக்கும் இல்லையா. புதினா சட்னி மட்டும் வந்து ரெடி பண்ணி கொடுக்காதீங்க குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரி ருசியாக கொடுக்காதீங்க. இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த கருவேப்பிலை சாப்பிடாத குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி மூணுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைச்சிங்கன்னா எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. இந்த கருவேப்பிலையோட கசப்புலாம் கண்டிப்பாக இருக்காது. பட் அதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இனிமேல் புதினா சட்னி அரைக்க தந்தால் இது ரெண்டுத்தையும் சேர்த்து அரைங்க, நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டாக. அதே மாதிரி நைட்டே வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரத்தில் வந்து போட்டு வச்சிட்டோன்னா நல்லா ட்ரைன் ஆகிடும். ஸோ காலையில் எந்திரிச்சோடனே வதக்கும் போது இந்த தண்ணிலாம் இல்லாமல் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் நமக்கு வேலை முடியும். ஸோ இதையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி டிப்ஸ்லாம் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவுமே உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி கீரை வாஷ் பண்ணுற தண்ணி, காய்கறி வாஷ் பண்ணுற தண்ணி, அந்த எந்த தண்ணியுமே வந்து நான் கீழே ஊற்ற மாட்டேன். எல்லாத்தையும் வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த அன்னைக்கு வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன்.
ஸோ இதுவுமே வந்து ஒரு செடிக்கு சூப்பரான சத்தான ஒரு விஷயம். அந்த தண்ணியும் வந்து நமக்கு வந்து நிறைய வேஸ்ட் ஆகாது. ஸோ கண்டிப்பாக வந்து செடி வச்சுருந்தீங்கன்னா இதையும் ட்ரை பண்ணுங்க. நான் மட்டும்தான் அப்படியான்னு தெரியல இந்த விஷயத்துல. இந்த கீரை, இந்த புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் அலசும் போது மண்ணு கொஞ்சம் வந்தா கூட திரும்பி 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 வந்து அலசிட்டே இருப்பேன். அது எப்ப தண்ணி வந்து வெள்ளையா வருதோ அது வரைக்கும் வந்து ஒரு திருப்தியே ஆகாது எனக்கு. என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வெங்காயம் தவிர மற்ற எந்த காய்கறி இருந்தாலும் நாளைக்கு சமைக்க போறதை இன்னைக்கே நைட் அழகா எடுத்து வாஷ் பண்ணி கூட நம்ம வச்சிடலாம் வெளியிலேயே. அப்படி வைக்கும் போது எல்லாத்தையும் ப்ராப்பரா மூடி வைக்கணும். ஏன்னா நைட் டைம்ல பூச்சி ஏதாவது வந்து உள்ள போகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்து நல்லா கவர் பண்ணி வச்சிருங்க. அப்புறம் இன்னொரு ஒரு குட்டி டிப்ஸ் நான் ஃபாலோ பண்றது என்னன்னா, நைட்டே வந்து துணியை வந்து மிஷின்ல வந்து லோட் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்டெப் முன்னாடி போய் வாஷ் பண்ணி கூட வச்சிருங்க. பட் மிஷின் உள்ளே வச்சிங்கன்னா ஸ்மெல் வரும். ஒன்ஸ் வந்து நீங்க வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிளாத் எல்லாம் வந்து எடுத்து இந்த மாதிரி ஒரு கூடையில போட்டு வச்சிருங்க. அப்ப காலையில ஏந்து பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போனோடனே கொஞ்சம் லைட்டா தான் இருக்கும், எயிட் தேர்ட்டிக்கு வெயில், அந்த டைம்ல போய் காய வச்சிடலாம், கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சப்போஸ் வந்து இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் பிடிக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் லோட் பண்ணி வச்சுட்டு காலையில எழுந்து டேரெக்டாக குக் பண்றதுக்கு முன்னாடி மிஷின் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்க குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சைமல்டன்ஸாக வந்து ஒர்க்கும் முடியும்.
அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு இந்த Sunday vlog அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் இந்த குட்டி குட்டி டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, நீங்களும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ வந்து இட்லி எப்படி வந்திருக்குன்னு நான் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல பார்க்கலாம். பாய்.